வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பைடனுக்கு சந்தன பெட்டியில் மோடி அளித்த பரிசு என்ன? அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடியை வெள்ளை மாளிகையில் அதிபர் ஜோ பைடன், மனைவி ஜில் பைடன் வரவேற்றனர். ஜோ பைடனுக்கு சந்தனப்பெட்டி ஒன்றை மோடி பரிசாக அளித்தார். அது ஜெய்ப்பூர் கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்டது. வெள்ளி விநாயகர் சிலை, விளக்கு, வெள்ளி நாணயம் இருந்தது. கொல்கத்தா கொல்லர்கள் இதை உருவாக்கியிருந்தனர். வெள்ளை எள், தேங்காய், மைசூரின் சந்தனக்கட்டை, நெய், பட்டுத்துணி, நெல், அரிசி, வெல்லம், குஜராத் உப்பு உள்ளிட்ட 10 வகையான பொருட்கள் சந்தனப்பெட்டியில் இருந்தன. இது அனைத்தும் 80 வயதை கடந்தவர்களுக்கு தானமாக கொடுக்கப்படும் பொருட்கள். ஜோ பைடன் 80 வயதை கடந்தவர் என்பதால் அவருக்கு இதை மோடி பரிசாக அளித்தார். ஜில் பைடனுக்கு ஆய்வகத்தில் வளர்க்கப்பட்ட 7.5 கேரட் பச்சை வைரக்கல் பரிசளித்தார். இது பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட வைரங்களுக்கு நிகரானது, சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. 20ஆம் நூற்றாண்டில் கையால் எழுதப்பட்ட புத்தகம், பழமையான கேமரா ஆகியவற்றை பிரதமர் மோடிக்கு ஜோ பைடன் பரிசாக அளித்தார்.
ஆட்சிக்கு வந்தால் திமுகவுக்கு எல்லாமே மறந்து விடுகிறது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மதுவிலக்கு பற்றி பேசும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதை மறந்து விடுகிறது என சீமான் கூறினார்.
அது சரிதான். இப்போ நம்ம வந்து இந்த ஆளுநர் திரும்ப பெற்றால் இன்னொரு ஆளுநரை கொண்டு வருவாங்க. ஆளுநருங்கிற அந்த பொறுப்பையே நீக்கணும், திரும்ப பெறணுங்கிறதான் எங்களுடைய கோட்பாடு, நிலைப்பாடு. அது அவசியமே கிடையாது நாட்டுக்கு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசை வந்து நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி உட்கார்ந்துக்கிட்டு இயங்கவே விடாமல் தடுக்கிறதுங்கிறது பெரிய கொடுமை தான். அது ஆளுநரை திரும்ப பெறணுங்கிறது இல்லை, அந்த பதவியே திரும்ப பெறணுங்கிறது தான் எங்கள் நிலைப்பாடு. வலியுறுத்துகிறோம், அவங்களுக்கு வலிக்குதாங்கிறதானே. அவங்களுக்கு எங்கே அது காதிலே விழ மாட்டேங்குதே. பல முறை பேசி பேசி தான் பார்க்குறோம். அது எடுபடலை. அவங்க அதை பற்றி பேச தயாராகவும் இல்லை, கேட்க தயாராகவும் இல்லை.
அது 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 அவங்கள பொறுத்த வரைக்கும் வெட்டி பேச்சு. நம்ம பேசுகிறது வெட்டி பேச்சு. அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது வேணால் அதை பேசுவாங்க. ஒருவேளை பதவியிலேருந்து கீழே இறக்கிட்டிங்கன்னா கடுமையாக பேசுவாங்க.
அமைச்சர்கள் கூட்டுக்கொள்ளை அம்பலப்படுத்தும் DMK files 2. Krishnagiri ஒசூரில் நடைபெற்ற பாஜக பிரச்சார கூட்டத்தில் சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் இப்ராஹிம் பேசினார்.
இப்படி எம்எல்ஏவிலிருந்து அமைச்சர் வரைக்கும் மிகப்பெரிய ஊழல், கனிம வளம் கொள்ளை என்பதில் இங்கே எம்எல்ஏ கொள்ளையடிக்கிறார்னா, இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு பொன்முடி அவர்கள் செம்மண் கொள்ளையில் ஈடுபட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்து அதுக்கு தடுப்பாணை வேணும் என்று கேட்டபொழுது கூட கொடுக்கப்படாமல் இன்றைக்கு அவர் விசாரிக்கப்பட இருக்கிறார். விரைவில் பொன்முடி அவர்கள் கனிம வள கொள்ளையினால கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவருடைய துறையில பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழல்ல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு வாங்கியிருக்கிறது என்பதெல்லாம் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார். இப்படி மொத்த அமைச்சர்கள் கூட்டுச்சதியிலும் கொள்ளையிலும் ஈடுபட்டிருப்பதை கூடிய விரைவில் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் DMK files 2 அப்படின்னு வெளியிட போகிறார். அதன் மூலமாக நிறைய அமைச்சர்களுடைய தலை உருளப் போகிறது. ஏன்னா இந்த அமைச்சர்கள்லாம் மக்களுக்காக இல்லை, திமுக தலைவருக்கு கப்பம் கட்டுவதற்கும் இவர்கள் கொள்ளையடிப்பதற்கும் இவர்கள் வாரிசுகளை அரசினுடைய இந்த பொறுப்புகளுக்கு கொண்டு வருவதற்குமான சொத்து சேர்க்கக்கூடிய வங்கிகளாக இவர்கள் இருக்கிறார்கள்.
காங்கிரசாருக்கு மகிழ்ச்சி, சோனியாவுக்கு வருத்தம். கட்சிக்காக ராகுல் முழுநேரமும் உழைப்பது காங்கிரசாருக்கு மகிழ்ச்சிதான். அவர் திருமணம் செய்து கொள்ளாததால் பாட்டியாக முடியவில்லையே என்று சோனியா வருத்தப்படுவதாக KS அழகிரி கூறினார்.
இன்னைக்கு ராகுல் காந்தி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். அவர் 4 மணி நேரம் எடுத்துக்கல, 24 மணி நேரத்தையும் எடுத்துக்கிட்டார் கட்சிக்காக. நீங்க அவங்களுடைய தாயாருக்கு அது மிகுந்த கவலை. ஏன்னா அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கல, குழந்தை பெற்றுக்கல, குடும்பம் இல்லை, இத மாதிரி கட்சிக்காக சுத்தி வராருங்கிறப்ப நமக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அவரை வச்சு நம்ம ஓட்டு வாங்குறோம், அவரை வச்சு எம்எல்ஏ எம்பி ஆயிடுறோம், அவரை வச்சு கர்நாடகத்துல அரசாங்கம் வந்துட்டுது, முதலமைச்சர்கள் வந்துட்டாங்க, அவருக்கும் மகிழ்ச்சி. ஆனா அவங்க அம்மாவுக்கு அதுல மகிழ்ச்சி இருக்காது. அவங்க வாயை திறந்து நம்ம கிட்ட சொல்லிய ஒழிய ஒரு தாயின் உள்ளம் நமக்கு தெரியும். ஒரு தாய் எப்படி அதை ஏத்துக்க முடியும்? ஒரு தாய் பாட்டியாகத்தான் விரும்புவார். ஆனா அந்த தாயால பாட்டி ஆக முடியல. ஏன்னா பிள்ளை இந்த மாதிரி நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அது ஒரு நேரத்துல மகிழ்ச்சி வரும்.
இந்தியா கடைபிடிக்கும் தர்மம் இதுதான்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் நடைபெற்ற வள்ளலாரின் 200வது ஆண்டு ஜெயந்தி விழாவில் தமிழக கவர்னர் ரவி உரையாற்றினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என கூறிய வள்ளலார் சனாதன தர்மத்தின் உச்ச நட்சத்திரம். அவரது கோட்பாடுகள் அகிம்சையை வலியுறுத்துபவை. பிரிட்டிஷார் நம் ஆன்மீக அடையாளத்தை அழிக்க முயன்றனர். நம் இலக்கியத்தை திரித்து மக்கள் மத்தியில் பரப்பினர். ஆங்கிலேயர்களின் அராஜக காலத்தில்தான் வள்ளலார் தோன்றினார். ஆன்மீகத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்க உதவினார் என்றார். கோவிட் காலத்தில் பிற நாடுகள் விலைக்கு மருந்து விற்ற நிலையில் நாம் 150 நாடுகளுக்கு இலவசமாக தடுப்பூசி வழங்கினோம். இதுதான் நாம் கடைபிடிக்கும் தர்மம். மற்ற நாடுகளுக்கு இந்தியா வழிகாட்டியாக உள்ளது என கவர்னர் ரவி பேசினார்.
While the British were destroying our economy, they were destroying our agriculture, industry, education. Besides economic exploitation, their target was to destroy the sense of selfhood, the sense of identity of the people of this place.
பணம் கொடுத்து அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு சம்மன். செந்தில் பாலாஜி, அவரது தம்பி அசோக்குமார் உள்ளிட்டோரின் வீடு, அலுவலகங்களில் சோதனை செய்த அமலாக்கத்துறை செந்திலிடம் அரசு வேலை கேட்டு அணுகிய 6000 பேரின் விவரங்களை சேகரித்தனர். சிவகாசியை சேர்ந்த மாரியப்பன் என்பவர் மூலம் 300 பேருக்கு போக்குவரத்து துறையில் டிரைவர், கண்டக்டர், மெக்கானிக் பணிகள் வாங்கி தரப்பட்டுள்ளன. இதற்காக 2 முதல் 5 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆவணங்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து வேலை வாங்கி தற்போது பணியில் உள்ள டிரைவர், கண்டக்டர் மற்றும் மெக்கானிக் உள்ளிட்டோரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வாக்குமூலம் பெற உள்ளனர். இதற்காக சிலருக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர்.
தமிழகத்தில் 4 நாட்களுக்கு இடி மின்னலுடன் மழை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் 4 நாட்களுக்கு இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும். மன்னார் வளைகுடா, தென் மாவட்டங்களின் கடலோரம், குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடலில் சூறாவளி வீசும் என்பதால் மீனவர்கள் இங்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.